ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருதுங்க. இந்த சிஎஸ்சி வச்சுருக்கிறவங்களையெல்லாம் டார்கெட் பண்ணி CSC group new update dot ஏபிகேன்னு சொல்லி ஒரு ஃபைல் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. ஏற்கனவே நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேக் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மாவட்ட அலுவலகத்திலிருந்து தகவல் கொடுத்துருக்காங்க. இப்போ அதைத்தான் காண்பிக்கிறேன். மேலே உள்ளது தான் நம்பரு. நான் ஏற்கனவே ஒரு நம்பரில் வந்தது, அப்போ நான் பிளாக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு நம்பர்லேருந்து மறுபடியும் நம்மளை டார்கெட் பண்ணி CSC group new update dot APK அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்ருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி நம்பர் வந்தால் உடனடியாக பிளாக் பண்ணி ஸ்பேம்னு கொடுத்துருங்க. ஒருவேளை உங்கள் மாவட்ட அலுவலகங்கள் கோவையை தாண்டி மற்ற பக்கம் இருந்தீங்கன்னா மாவட்ட மேனேஜர் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மேனேஜரை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க, அவர் தான் அனுப்பிச்சாரா இல்லையான்னு. இது வந்து ஃபேக்கு நிறையா ஓடிட்டுருக்குது. ஸோ ஜாக்கிரதையாக உங்களை தற்காத்து கொள்ளுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிஎஸ்சியில் உள்ள இதை அப்டேட் பண்ணி இது பண்ணிங்கன்னா உங்கள் வேலெட்டில் இருக்கிறது, மேலும் நீங்கள் செய்யாத வேலையெல்லாம் செஞ்ச மாதிரி பல பிரச்சனைகள் உண்டு பண்ணி விட்ருவாங்க. ஸோ இப்போ ஏற்கனவே எனக்கு அறிவுறுத்தப்பட்டது, திருப்பி மெசேஜ் வந்திருக்குது. ஏற்கனவே நான் பிளாக் பண்ணதுக்கப்புறமும் இது வந்திருக்குது. ஸோ இப்போவும் இந்த நம்பரையும் நான் பிளாக் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடியதை மேனேஜரோட தகவலை உறுதிப்படுத்திக்கங்க.